சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். என்னை அவமதிக்காமல் முழுமையாக நான் சொல்ல வருவதை கேள் குழந்தையே. இன்றிலிருந்து ஐந்து நாட்களுக்கு உன் இல்லத்தில் நடக்கப் போவதை சொல்ல வந்தேன். அதை முழுமையாக கேள். என்ன செய்தி இருந்தாலும் எது கிடைத்தாலும் அது நல்லதாக இருக்க வேண்டும் என்று உன் சாயப்பா உனக்காக போராடி வருகிறேன். இந்த ஐந்து நாட்களுக்கு அப்படி என்ன நடக்கப் போகிறது என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கலாம். நேரம் காலம் சரியில்லாத நேரத்தால் எது நடந்தாலும் அது தவறாக நடந்துவிடும். நீ எதை தொட்டாலும் அதில் ஒரு கஷ்ட காலம் வந்துவிடும். அதனால் உன்னை அதிலிருந்து காப்பாற்ற வந்தேன். யாரையும் நம்பி எந்த காரியத்திலும் இறங்கி விடாதே. யார் எந்த காரியத்தையும் கொடுத்து இது எனக்காக செய்து கொண்டு செய்து கொடு என்று சொன்னால் அதில் முழுமையாக இறங்கி நல்ல எண்ணத்தில் தான் நீ இறங்குவாய். ஆனால் அந்த காரியத்தை உனக்கு கொடுத்தவர்களின் எண்ணம் சரியில்லையே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுது நீ கெடுவாய் என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள் அல்லவா? அப்பொழுது யாரையும் நம்பி நீ எதிலும் இறங்கிவிடக் கூடாது. எந்த காரியத்தை யார் உன்னிடம் வந்து சொன்னாலும் அதை தீர விசாரித்து ஒரு முறைக்கு பல முறை யோசி. அதில் இறங்கலாமா வேண்டாமா என்று என் மீது கோரிக்கை வைத்து நான் பதில் சொன்ன பிறகு நீ இறங்கு. உன்னால் எதுவும் முடியாது என்று உன் சாயப்பா சொல்லவில்லை. உன்னால் எல்லாம் முடியும். அனைத்திலும் உன்னால் வெற்றி பெற முடியும். ஆனால் கால நேரம் சரியில்லாத காரணத்தினால் உனக்கு வருவது எல்லாம் வாழ்க்கையில் இடையூறுகளை கொடுக்கத்தானே வரும். அதனால் தான் உன் சாயப்பா உன்னை ஜாக்கிரதையாக இருக்கச் சொல்கிறேன். இந்த ஐந்து நாட்களும் உன் வாழ்க்கையில் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாட்கள். எதை தொட்டாலும் அதில் ஒரு பாவத்தையும் அதில் உனக்கான ஒரு சோகத்தையும் கொடுக்க காத்திருக்கிறது. மேலும் என் குழந்தைக்கு இத்தனை சோதனைகளை கொடுக்க உன் சாயப்பா நான் விரும்பவில்லை. அதனால் தான் நீ உஷாராக இருக்க வேண்டும் என்று உன் சாயப்பா சொல்ல வந்தேன். நீ இதை கேட்டு இதிலிருந்து ஐந்து நாட்களுக்குள் கவனமாக இரு. நான் சொல்வதை நீ சோதித்து பார்க்க வேண்டும் என்றால் சோதித்து பார். இந்த ஐந்து நாட்களில் உன்னை தேடி சிலர் வருவார்கள். அவர்கள் கொண்டு வரும் வாக்கை நீ கேட்டுத்தான் பாரேன். எந்த பிரச்சனையில் உன்னை மாட்டிவிடலாம் என்று தான் வருவார்கள். ஆதலால் கவனமாக இரு, அலட்சியம் செய்யாதே. கவனமாக இந்த ஐந்து நாட்களை கடந்து வா. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.